மோடியை ராமரும் கைவிட்டு விட்டார். தமிழ்நாட்டிற்கு வந்து விவேகானந்தரை நாடினார், விவேகானந்தரும் நிராகரித்து விட்டார். இந்தியா கூட்டணியுடைய வெற்றி கடந்த தேர்தலை விட வாக்கு சதவிகிதம் இந்த தேசம் முழுவதும் உயர்ந்திருக்கிறது. பாஜகவுடைய வாக்கு வங்கி சரிந்திருக்கிறது. இதுதான் இந்த தேர்தலில நம்முடைய மக்கள் கொடுத்திருக்கின்ற தீர்ப்பு. சில இடங்களில் முப்பத்தி ஆறு வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது. முன்னூத்தி ஓரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது. ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் பல தொகுதிகள், இரட்டை இலக்கமுள்ள தொகுதிகள் எல்லாம் இழந்திருக்கிறோம். இந்த தேர்தல் என்பது யார் ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது என்பதற்கான மக்கள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். பாஜகவிற்கு அந்த வாய்ப்பை கொடுக்கவில்லை. இந்திய மக்கள் பாஜகவையும் மோடியையும் நிராகரித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் வேட்பாளர்கள் மக்களுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகள், தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டுடைய எதிர்காலம் அதை பற்றியெல்லாம் குரல் கொடுப்பார்கள். தமிழ்நாட்டின் முகமாக இருப்பார்கள். குறிப்பாக இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்கள் அனைவரையும் மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாட்டு கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற தளபதி அண்ணன் அவர்கள் தன்னுடைய வேட்பாளர்களை போன்று எல்லோரையும் அரவணைத்து தினம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்கெங்கே பிரச்சனை இருக்கிறதோ அதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று ஏறக்குறைய இருபத்தி ஏழு நாட்களாக காலையில் முதல் தொலைபேசி முதலமைச்சர் பேசுவார், இந்த தொகுதியில் இந்த பிரச்சனை இருக்கிறது என்று. அந்த அளவிற்கு கண்ணும் கருத்துமாக எல்லா வேட்பாளருக்கும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அவர் எடுத்த முன்னெடுப்பு முயற்சி தான் நாற்பதும் நமதே என்று நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
சந்திரபாபு நாயுடு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கணும், அந்த கூட்டணிக்கு இன்னைக்கு நடைபெறும் ஆலோசனை கூட்டத்திற்கு பங்கேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சற்று முன் செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு.
இல்லை, அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நான் இப்போ தொலைக்காட்சியில் பார்த்தோம். அவர் சொல்கிறாரு, நான் சந்திப்பேன், போயிட்டு கூட்டத்தில் கலந்து, கட்சி என்பது நிரந்தரம் இல்லை, வெற்றி என்பது நிரந்தரம் இல்லை, மக்கள் தான் முக்கியமானவர்கள், மக்கள் நலனுக்காக நான் எந்த தியாகத்தையும் செய்வேன் என்று வார்த்தை சொல்லியிருக்கிறார். மக்கள் நலனுக்காக அவர் எதையும் செய்ய முடிவு செய்திருக்கிறார் என்றால் மக்கள் நலனுக்காக பிஜேபியை அவர் நிராகரிக்க வேண்டும், மோடியை நிராகரிக்க வேண்டும். ராமரே விவேகானந்தரே நிராகரித்த பிறகு சந்திரபாபு நாயுடு எதற்கு அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று தெரியவில்லை.
இல்ல, இப்ப இந்தியால இந்தியா கூட்டணி வந்து மத்தியில ஆளுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
அது எங்கள் தலைவர்கள் முடிவெடுப்பாங்க. நேற்று எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவரோட பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லும் பொழுது தெளிவாக சொன்னார், எங்களுடைய இந்தியா கூட்டணி தலைவர்களை கலந்து ஆலோசித்து பிறகு நாங்கள் முடிவை அறிவிப்போம்னு சொல்லியிருக்கார்.
நிதிஷ்குமார் திரும்ப இந்தியா கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அதான் சொன்னேங்க, ராமரும் விவேகானந்தரும் கையை விட்ட பேர் இவங்க அவங்க கூட எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல, அவங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். எங்கள் தலைவர்கள் முடிவெடுப்பாங்க.
தற்போதைய வாக்கு சதவீதத்தை வைத்து பார்க்கும்போது காங்கிரஸ் உட்பட ஒரு சில எதிர்க்கட்சிகள் வந்து இவிஎம் மெஷின் மேல வந்து குறை சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு இவிஎம் மிஷின் மேல ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு.
இல்லை, அதாவது எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கங்கெல்லாம் அவங்க விளையாடி இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ எங்கெங்கெல்லாம் விளையாட முடியுமோ விளையாடி இருக்காங்க. அதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்கு.
தென்னிந்தியால இன்னும் தமிழகமும் கேரளா மாநிலங்கள்ல வந்தது காங்கிரஸ். ஆனா மற்ற மாநிலங்கள்ல எதிர்பார்த்த அளவுக்கு வாக்குகளை இடங்களை பெறலையே.
அதான் சொல்கிறேன், நாங்கள் வெறும் முப்பத்தி ஆறு வாக்கு வித்தியாசத்திலும் முந்நூற்றி ஒரு வாக்கு வித்தியாசத்திலும் ஆயிரங்கள் வாக்கு வித்தியாசத்திலும் பல தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம். அதுக்காக எங்களை ஆதரிக்கலன்னு சொல்ல ஆதரிச்சிருக்காங்க. ஆகையால் தான் காங்கிரஸுடைய வாக்கு சதவிகிதம் கடந்த தேர்தலை விட இந்த ச தேர்தலில் இந்தியா முழுவதும் உயர்ந்திருக்கிறது.
இந்த பதினேழு சி படிவத்தை வந்து இணையத்துல வெளியிட சொல்லி தேர்தல் கமிஷனை உச்சநீதிமன்றம் நாடி வெளியிட வச்சீங்க. அது ஒரு காரணமா இருக்குங்களா இந்த தேர்தல்?
இல்லை, இப்போ தேர்தல் தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய கைப்பாவையாக மோடி என்னென்ன சொல்லுகிறாரோ மோடி எழுதி கொடுத்ததான் தேர்தல் ஆணையம் படிக்குது. மோடி என்ன சொல்றாரோ அதான் தேர்தல் ஆணையம் செஞ்சது. இந்த ஏழு கட்ட தேர்தல் யார் எழுதி கொடுத்தது, யார் இந்த தேதியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணது? முதல் கட்டம் எங்க நடக்குதோ அங்கே பிரச்சாரத்தையே முடிச்சிட்டார் அவரு. முதல் கட்டம் எங்கெங்க நடக்குதோ எந்தெந்த மாநிலத்தில் இருக்குதோ ஏழு முறை எட்டு முறை போய் பிரச்சாரத்தை முடிச்சிட்டார். அப்போ அதெல்லாம் முதல் கட்டமாக அறிவிக்கிறாங்க. மோடிக்கு எப்படி தெரியும் இது முதல் கட்ட தேர்தல் இங்கே வரப்போகுது, நாம ஏழு எட்டு முறை போய் முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ ஏழாவது நடக்கிறது ஆறாவது நடக்கிறதெல்லாம் அந்த பகுதியெல்லாம் போவே இல்லையா அவரு? அப்போ எப்படி தேர்தல் ஆணையம் சொல்லாம தெரியுமா, இல்லை இவர் எழுதி கொடுக்கறத தேர்தல் ஆணையம் படிக்குதா?
இல்ல, இப்போ பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி இல்ல, அதனால வந்து தார்மீக அடிப்படையில வந்து ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி விமர்சனம் வந்திருக்கு.
சார், கர்நாடகாலையும்
ஏங்க, அவர் நானூறு தொகுதிகள்னாரு, நானூறு தொகுதிகள் வெற்றி பெறுவோம்னாரு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கட்ட தேர்தல் முடியும் போதும் அந்த நானூறுலாம் மறந்துட்டு முந்நூற்றி ஐம்பதுனாரு. அப்புறம் பிஜேபி தலைமையில் ஆட்சினாரு, பிஜேபி ஆட்சினாரு. நேற்றுக்கு முதல் முறையாக வாழ்த்து தந்திருக்காரு என்டிஏ ஆட்சின்றாரு. சந்தர்ப்பவாதி தானே மோடி, எப்படி வேணாலும் பேசுவார் அவர்.
கர்நாடகாலையும் தெலுங்கானாலையும் அண்மையில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. அங்க ஆட்சியில நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழல் நடைபெற்ற ஒரு தேர்தலில் பாதிக்கு அதிகமான சீட்டுகள்ல தோல்வியை சந்திச்சிருக்கு நாடாளுமன்ற தேர்தலில்.
இல்லை, அது அது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஆய்வு செய்யும்.
என்ன காரணம் சார் காங்கிரஸ்?
அந்த மாநிலத்தை பற்றி பேசுறதுக்கு எனக்கு ஒன்றும் தகவல் இல்லை. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அஞ்சரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறார் மோடி.
மோடிக்கு செல்வாக்கு இருக்கு, பாஜக செல்வாக்கு இருக்குன்னா பத்தாண்டுகளாக பிரதமராக இருந்தவர் ஒரு பாஜகவின் ஒரு பிம்பம் என்று அவரை முன்னிறுத்தினாங்க. அஞ்சரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வெற்றி பெற்ற மோடி எங்களுடைய சாதாரண ஒரு தோழர் தொண்டரை அங்கே நிறுத்தினோம் அஜய் ராயின்னு, அவர்கிட்ட ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் வெற்றி பெற முடியுதுன்னா அப்போ நாலு லட்சம் பேர் எதற்கு அவருக்கு வாக்களிக்கல? அந்த கேள்வியும் இருக்குல்ல. அப்போ நிராகரிக்கப்பட்டிருக்காங்க. வாரணாசிலேயே, உத்தரப்பிரதேசத்திலே காசி வாரணாசி அவர் பேசும் போதெல்லாம் அந்த காசி வாரணாசி உச்சரிக்காம பேச மாட்டார். அப்போ பேசினவருக்கு நாலு லட்சம் பேர் நிராகரிக்கப்பட்டிருக்காங்களா, அவர் வாக்கு இல்லை. அப்போ இந்தியா முழுவதும் இந்த நிலை தான். இப்போ இவிஎம் மிஷினை பற்றி சொன்னீங்க. இப்போ இவிஎம் மிஷினில் எங்கெங்கெல்லாம் விளையாட முடியுமோ, எங்கெங்கெல்லாம் தவறு பண்ண முடியுமோ அங்கே பண்ணியிருக்காங்க. ஆதாரங்கள் இருக்குது, இன்னும் வரும். எதற்காக வாக்குகள் என்னும் மையங்களில் நேற்றுக்கு திடீர்னு தாமதப்படுத்தினாங்க மூணு மணிக்கு மேலே? என்ன காரணம்? அப்போ தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப தன்னிச்சையாக செயல்படுறாங்களா? அவங்க சுதந்திரமாக செயல்படுறாங்களா? அதுக்கப்புறம் எங்கள் தலைவர்கள்லாம் போய் புகார் பண்ண பேர் என்ன ஆரம்பித்தாங்க.
பல கருத்து கணிப்புகள் வந்து இன்று பொய்யா இருக்குது. அந்த கருத்து கணிப்பு நடத்தியவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு, மோடியால் திணிக்கப்பட்டது. இல்லைன்னா உங்களுடைய ஊடக தொலைக்காட்சி உரிமையாளர்கள்லாம் பிடிச்சி ஈடியை வச்சு உள்ளே போட்டிருப்பாரு, மிரட்டி இருப்பார். ஆகையால் அவர் எழுதி கொடுத்த ஃபிகர் எல்லாம் சொல்லிட்டாங்க.
சார், பல இடங்கள்ல பாஜக இரண்டாம் இடம் வந்திருக்கு தமிழகத்துல. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது பா பாஜக ஓட்டு இல்லைங்க, அது எல்லாமே பாமக ஓட்டு. நேற்று கூட புள்ளி விவரத்தோட சொன்னேன், பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டுன்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு, ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டாவது இடம் வந்த இடம்லாம் பாருங்க, பாமகவுடைய வாக்கு வங்கி இருக்கிற இடத்துல தான் வந்திருக்காங்க. மீதி வேற இடத்துல ஏன் வர முடியல அவங்களால?
நீலகிரியில வந்திருக்காங்க, மதுரையில வந்திருக்காங்க,
நீலகிரியில் என்னங்க,
தென் Chennai தென் சென்னையில வந்து.
தென்சென்னையில வந்திருக்காங்க, நீலகிரியில வந்திருக்காங்க, மதுரையில
தென் Chennai.
தென் சென்னையெல்லாம் யாருடைய வாக்கு வங்கி?
வந்திருக்காங்க,
வன்னியர்கள் எவ்வளோ இருக்காங்க தெரியுமா? சொல்லுங்க.
மதுரையில வந்திருக்காங்க, நீலகிரியில வந்திருக்காங்க.
சரிங்க, நீங்க வன்னியர்கள் வாக்கு வங்கியெல்லாம் எடுங்க. வன்னியர்கள் வாக்கு வங்கி எந்தெந்த தொகுதியில் இருக்கோ அங்கெல்லாம் ரெண்டாம் இடம் வந்திருக்காங்க. அது வந்து வன்னியருடைய வாக்கு வங்கி, பாமகவுடைய ஓட் பேங்க். அதில் போயிட்டு இவங்க வாங்கிட்டு அவங்க ஓட்டை போய் நான் ரெண்டாவது இடம் ரெண்டாவது இடம் கூவிட்டு இருந்தாங்கன்னா விலை போகாது.